உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. இது ஆப்ரிக்காவின் 11 நாடுகளை கடந்து செல்கிறது. குறிப்பாக ஈஜிப்ட், சூடான் மற்றும் உகாண்டா வழியாக செல்லக்கூடிய நைல் நதி 6650 கிலோமீட்டர் நீளத்தை கொண்டிருக்கிறது. நைல் நதியால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பழமையான நாகரிகங்கள் அங்கே உருவானது. குறிப்பாக பழைய ஈஜிப்ட் அதன் கரைகளில் செழித்து வளர்ந்தபோது விவசாயம், போக்குவரத்து மற்றும் வணிகத்திற்காக நைல் நதியின் நீரையே நம்பியிருந்தது. ஏன் இன்றும் கூட நைல் நதி ஆப்பிரிக்காவின் கோடிக்கணக்கான மக்களுக்கு முக்கியமானது. இருந்தாலும் கூட இந்த விஷயத்திலே சில விவாதங்களும் உண்டு. அதாவது ஒரு சிலர் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Amazon நதிதான் நீளமானது என்று கூறுகிறார்கள். குறிப்பாக அமேசானின் சில துணை நதிகளை சேர்த்தால் அதன் அளவு அதிகரிக்கிறது என்பதால் இவ்வாறு கூறுகிறார்கள். இருந்தாலும் தற்போதைக்கு நைல் நதிதான் அதிகாரப்பூர்வமாக முதலிடத்திலே இருக்கிறது. அதை போல இது சாதாரண நதி மட்டுமல்ல, வரலாறு மற்றும் வாழ்க்கைக்கான அடையாளம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.